வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா மாங்காடு. மாங்காட்டில் ஒரு டெலிவரி வந்துட்டேன். லொக்கேஷனு ஃபோன் வெளியே எடுக்க முடியல, மழை அங்கே வேறு மழை, செம்ம டிராஃபிக் வேறு. போரூர்லலாம் பயங்கரமான டிராஃபிக். 4-5 கவர் இருக்குது, ஆவடி போகணும். மாங்காடு கொடுத்துட்டு வந்துடுறேன். வீட்டு நம்பரே எழுத மாட்டேங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் பெருசு பெருசாக வீடு கட்டி வைக்கிறாங்க. வீட்டு நம்பர் 50 ரூபா ஆகுமா? நல்லா கொட்டை எழுதி வச்சா ஈஸியாக இருக்கும் இல்லையா? வீட்டு நம்பரே எழுத மாட்டேங்கிறாங்க. ஒரு இடத்துல தேட வேண்டியதாக இருக்குது. வீடு இருந்தால் பெருசாக, எங்கள் வீட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக எழுதி வச்சுருக்கேன், நம்பர் எழுத மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ பெரிய வீடு கட்டுறாங்க கோடி கணக்கில், ஒரு நம்பர் எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வழியாக கொடுத்தாச்சு. ஏகப்பட்ட மாடுங்க இருக்கேன், அது முட்டுறது ஓடி வருது அந்த மாடு. நிறைய மாடுங்க இருக்குங்க. இப்போ ஆவடி போகணும். இது முடிச்சிட்டேன், இப்போ ஆவடி கிளம்பிட்டேன். வந்துட்டேன். காமாட்சி மாங்காடு காமாட்சி அம்மன் திருக்கோயில் தான் காலியாக இருக்குது இன்றைக்கி. நம்மளுக்கு கொரியர் டெலிவரி இருக்கிறதால போக முடியாது. நீங்கள் கோபுர தரிசனம் கோடு புண்ணியம் பார்த்துங்க. இதெல்லாம் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது இன்றைக்கி. மழை இல்லையா, அதான் காலியாக இருக்குது. ஓகே, மழை வேறு நடுவில் ஃபோனு மறைச்சி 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 ஹெல்மெட் உள்ள வச்சு வச்சு எடுத்து வேண்டியதாக இருக்குது. இப்போ இருக்க நான் விட ஆவடி லொக்கேஷன் வந்துட்டேன். காலியாக கிடக்கு. இங்கே தான் லொக்கேஷன் காட்டுது. இந்த மாதிரி இடத்துல வந்து விட்டுரும். ஒரு வாட்டி சுடுகாட்டில் திரும்ப விட்டுச்சு என்ன. சந்து ரைட்டெல்லாம் டெட் எண்டு. சில சமயம் இந்த மாதிரி கோளாரெல்லாம் பண்ணும். இங்கே எதுனா வீட்டு நம்பர் இருக்கா பாருங்கள். ஒன்றுத்துல கூட கிடையாது வீட்டு நம்பர், ஒன்றும் கிடையாது வீட்டு நம்பர். இவ்வளோ பெரிய வீடு கட்டுறாங்க, சின்னதாக ரவுண்டாக ஒரு கருப்பில் போட்டு வெளியில் போட்டால் என்ன ஆகும்? பாவம் கொரியர்காரங்களாம் அலைய வேண்டியதாக இருக்கும். ஒரு நம்பர் இல்லைங்க, கிடையாது.
நம்பர் கிடையாது.
அதான்
நகராட்சிக்காரன் வந்து கூட கேட்பான், உங்க நகராட்சியிலே போய் பாருங்க.
நம்பர்லாம் வைத்தறிச்சலாக இருக்குது. எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கேன்.
நம்பரே கிடையாது.
ஓகே சார், நம்பர் இருந்தாலும் போட மாட்டேங்கிறாங்க போல இருக்கு.
ரொம்ப இடத்துல நம்பர் கிடையாது.
பார்த்துங்களா சார்? ரொம்ப thanks.
எவ்வளோ சார் தரணும்?
இது வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் சார். ஒய்ஃபை தான் பார்த்துட்டீங்களா?
ஆமாம், எப்பவுமே பார்ப்பேன்.
ஓகே சார், வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
வரேன் சார், கண்டிப்பாக வரேன்.
Okay, thank you sir. இப்போ நான் எங்கே போனேன் சார்?
எங்க சார்?
மயிலாப்பூர் போனோம்.
வீட்டில் யாரும் இல்லை, இல்லாட்டி காஃபியாவது வச்சுருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
யார்கிட்ட டெலிவரி கொடுத்தேன், நல்ல மனிதர். வரப்போ கூட ஏன் வீடியோ தான் பார்த்துட்டு இருக்காரு. சூரி ஒரு ஹாய் சொல்கிறேங்க.
ஹாய் சூரி.
சூரி என்ன வாழ்க்கை வாழ்கிறான்?
சூரி, என்ன வாழ்க்கை வாழ்கிற? ராஜ வாழ்க்கை.
Thank you sir, thank you sir. வாங்க வீட்டுக்கு.
ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
Okay.
Use பண்ணும்போது எப்படின்னு சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
நல்ல மனிதர், நம்ம சப்ஸ்கிரைபர்.
என் நம்பர் பாருங்க, பார்த்துட்டு.
வரட்டுங்களா? ஆ ஓகே, கண்டிப்பாக சார். ஓகே, மயிலாப்பூர் தானே, மயிலாப்பூர் வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சு. செம்ம மழை, தொப்பக்கடை நான் வந்தேன். இப்போ தான் மழை கொஞ்சம் விட்டுருக்கு. நொந்துட்டேன். இது வரைக்கும் இந்த மாதிரி டெலிவரி கொடுத்ததே கிடையாது. வாழ்க்கையை வெறுத்துட்டேன். சரியான மழை அம்பத்தூர்லலாம். இப்போ மயிலாப்பூர் வந்துட்டேன். நான் நிற்கிறடா மயிலாப்பூர்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கபாலீஸ்வரர், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். ஸோ கோபுரத்தை பார்த்துங்க. வந்ததுக்கு வந்தாச்சு, கோயிலையும் பார்த்தாச்சு. ஏன்னா உள்ளே கோயில் போக முடியாது. மணி இப்போ என்ன ஆகுதுன்னா மூணாவது, 4 மணி 4:30 மணி தான் கோயில் திறப்பாங்க. மழை வேறு பெஞ்சினே இருக்குது. நான் நிறைய இடத்துல டெலிவரி தந்திருக்கேன். ஆனால் வாழ்க்கையே வெறுத்துட்டேன். அம்பத்தூர் டு மயிலாப்பூர், அந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு 1.25 மணி நேரம் 1.5 மணி நேரம் காமிச்சிது. கொடுத்தாச்சு. ஒரே ஒரு டெலிவரி பெண்டிங் இருக்குது, குன்றத்தூர். அங்கே எப்படி போகிறதுன்னு தெரில. மழை வேறு வெளுத்து வாங்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, வீட்டுக்கு நான் போகலாம். வீட்டுக்கு போய்ட்டு குன்றத்தூர் அட்ரஸ் வாங்கிட்டு போக வேண்டியது தான். அது குன்றத்தூர் அமிச்சாச்சு. ஏதோ ஒரு ஹப்பில் லாக் ஆகிருக்கான். அதை வாங்கி எத்துமே டெலிவரி கொடுக்கணும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பார்த்துங்க.